Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar theradi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
NEET தொடர்பான வாதங்கள் வந்து நாடாளுமன்றத்திலையும் சரி உச்சநீதிமன்றத்திலையும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கிறதா பார்க்கப்பட்டது. சில முடிவுகளுக்கு chandrachud அவர்கள் வந்திருக்கிறாருன்னு சொல்லி செய்திகளை பார்க்க முடிஞ்சது. எதை ஒட்டி இன்னைக்கான வாதம் போயிட்டு இருக்கு?
இன்றைய வாதத்துல வந்து ரொம்ப அடிப்படையான கேள்வி அப்படின்றது இந்த NEET தேர்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேப்பர் லீக் அப்படின்றது தான். கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது அப்படின்றத ஒட்டித்தான் இந்த வழக்கு தொடரப்பட்டது. அது என்டிஏ நடத்துகின்ற இந்த NEET தேர்வினுடைய அடிப்படை புனிதத்தன்மையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. அதனால இந்த தேர்வுக்கு மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படின்றதுதான் இந்த வழக்கு.
ம்
இந்த வழக்குல இன்றைக்கு முன்வைக்கப்பட்ட வாதங்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. இதற்கு முன்பு வெளிவராத பல தகவல்கள் இந்த முறை வெளியாகி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒண்ணு, ஸ்டேட் பேங்க்கு கனரா பேங்க்குன்னு ரெண்டு பேங்க்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் வெளியேறி இருக்கிறது. அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த கனரா பேங்க்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் வெளியே வந்திருக்கு.
ம்
கனரா பேங்க்ல இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து சரியான கொஸ்டின் பேப்பர் அல்ல, அது ஒரு ஃபேக் கொஸ்டின் பேப்பர்.
ஓ
கனரா பேங்க்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் வந்தது அப்படின்ற தகவலே வந்து இதுலதான் வெளியே வருகிறது. ரொம்ப வெகு சில செய்தி குறிப்புகள்ல மட்டும்தான் இதற்கு முன் வெளியாகி இருந்தது. இப்பதான் அது முழுமையாக வெளியே வருது.
ம்
என்ன நடந்திருக்குன்னா, ஆஹ் ஒரு கொஸ்டின் பேப்பர் ஒரு ஊருக்கு ஒரு இடத்துல இருந்தா போகணும். ஆனா ஒரு குறிப்பிட்ட நபர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா ரெண்டு கொஸ்டின் பேப்பரையும் எடுத்துட்டு போயிருக்கிறாரு.
ம்
எங்கெங்க இருந்து? கனரா பேங்க்ல இருந்தும் கொஸ்டின் எடுத்துட்டு போறாரு, ஸ்டேட் பேங்க்ல இருந்தும் கொஸ்டின் எடுத்துட்டு போறாரு. நிறைய சென்டர்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
ம்
இதை யார் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல வந்து சிட்டி கோஆர்டினேட்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த சிட்டி கோஆர்டினேட்டர் யார் அப்படின்னா, அந்த ஊர்ல ஏதாவது ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் இருக்குன்னா அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் வந்து சிட்டி கோஆர்டினேட்டர்.
ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஊர்ல எது பிரைவேட் ஸ்கூலோ அந்த பிரைவேட் ஸ்கூல் இன்விஜிலேட்டர் வந்துருவார். பிரை இன்விஜிலேட்டர் எல்லாரும் பிரைவேட்டு, கோஆர்டினேட் பண்றவங்களும் பிரைவேட்டு. அப்ப ரொம்ப சர்வசகஜமாக முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது.
ம்
இந்த கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ தப்பா கொடுத்துட்டோம் போலன்னு அந்த கொஸ்டினை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேற கொஸ்டின் பேப்பர் கொடுத்திருக்கிறாங்க. அதற்காகத்தான் கிரேஸ் மார்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இப்ப என்னன்னா, வேற கொஸ்டின் கொடுத்துட்டோம், அதை எழுதுறதுக்கு நேரம் பத்தல, அதனால நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்தோம்னு முதல்ல சொன்னாங்க இல்லையா. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய வாதத்தை எடுத்து பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடம், ஹர்தயால் அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடம் பகதூர்கார் அப்படின்ற இடத்துல இருக்கிறது.
ம்
அந்த ஹர்தயால்ன்ற பள்ளிக்கூடத்திற்கு கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பர் போயிருக்கு.
ம் ம்
அவன் கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பர்ல தான் ஆன்சர் எழுதியிருக்கிறான்.
ரைட்.
அதற்கு பிறகு அதே கனரா பேங்க் கொஸ்டின் பேப்பருக்கு அவன் கிரேஸ் மார்க்கும் வாங்கி இருக்கிறார்கள். இப்போ அங்க வந்து கொஸ்டின் பேப்பர் மாத்தல, கனரா பேங்க் எக்ஸாம் தான் நடக்கவே செஞ்சிருக்கு. அப்ப அது முழுக்க முழுக்க ஒரு போலியான கொஸ்டின் பேப்பரை கொடுத்து நடத்தப்பட்ட எக்ஸாம்.
ம்
இப்ப அவங்களுக்கும் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க.
ரைட்.
அப்ப அவங்களுக்கு எப்படிங்க நீங்க கிரேஸ் மார்க் கொடுத்தீங்கன்னா, இல்ல இல்ல அதனாலதானே நாங்க கிரேஸ் மார்க்கை வந்து பின்னாடி தள்ளிட்டு உள்ள மார்க்கே நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்று வேலை செய்கிறார்கள். அப்போ உள்ளுக்குள்ள என்ன சிக்கல் அப்படின்றத உருப்படியாக கண்டுபிடித்து கோர்ட்டுட்ட உருப்படியா தெரிவிக்க வேண்டிய வேலையை வந்து என்டிஏ செய்யல. அதை யார் செஞ்சிருக்கானா, பெட்டிஷனர் சார்பாக ஆஜரான கூடா அப்படின்ற வழக்கறிஞரும் சஞ்சய் ஹெக்டே என்ற வழக்கறிஞரும் தான் இந்த விஷயத்துல வந்து உண்மையை வெளிக்கொண்டு வர்றாங்க.
ம்
கூடுதலாக இவர்கள் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மொத்தமா டாப் பிப்டி சென்டர்னு எடுக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், போட்டித் தேர்வுகள்னு வந்துருச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில சென்டர்கள்ல இருந்து நிறைய மாணவர்கள் வந்து தேர்வாவாங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது வேற, அதெல்லாம் வேலை வாய்ப்புக்காக ப்ரிப்பேர் பண்ற இடம். அங்க கொஸ்டின் பேப்பர் லீக் அப்படின்றத வந்து எந்த இடத்துலையும் பண்ண முடியல. தமிழ்நாட்டுல கூட டிஎன்பிஎஸ்சியில சில நேரங்கள்ல முறைகேடுகள் நடைபெற்றது கண்டறியப்பட்டு பணி பெற்றதற்கு பிறகும் கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அந்த மையங்கள் இழுத்து மூடப்பட்ட வேலைகள் எல்லாம் தமிழ்நாட்டுல நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த அதிகாரிகள் எல்லாம் கூட கைது செய்யப்பட்டார்கள். கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்துல இது நடைபெற்றது. ராமநாதபுரம் போன்ற சென்டர்கள்ல வந்து ஒரே சென்டர்ல எப்படி இத்தனை பேரு அப்படின்ற சந்தேகம் வருது இல்லையா? அப்ப ஒரு சென்டர்ல ஒரு குறிப்பிட்ட மார்க்கை எல்லா பேரும் எடுக்கிறதுன்றது மேத்தமெட்டிக்கலி not possible இல்லையா?
right.
அது எப்படிங்க இப்ப ஸ்கூல்ல வந்து ஏ செக்ஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் ரேங்க் ஹோல்டரா வர்றாங்கன்னா ஸ்கூல்ல வந்து ரேங்க் பிரிக்கிறதே அப்படித்தான்.
ம் ம்
நல்லா படிக்கிறவங்க எல்லாரும் ஏ செக்ஷன், கொஞ்சம் சுமாரா படிக்கிறவங்க, நல்லா படிக்கிறவனுக்கு கொஞ்சம் கீழே இருக்கிறது பி, ரொம்ப சுமாரா ரொம்ப சுமாரா படிக்கிறவங்க எல்லாரும் வந்து சி செக்ஷன், டிஇ செக்ஷன்லாம் வந்து இவங்க ஃபெயில் ஆயிடுவாங்க, இவங்களுக்கு அதிக கவனம் செலுத்தணுன்ற வகையில வந்து அந்த கிளாஸ் வந்து லேட் ப்ளூமர் கிளாஸ்னே தனி கிளாஸா போட்டு வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. நீட்ல வந்து அப்படி கிடையாது.
ம்
சென்டர் வந்து நீ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு சென்டரு, சுமாரா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு சென்டர் அப்படின்னு நான் போட்டுட்டு இருக்க கிடையாது. நீ சென்டர் எப்படி போடுற? ரேண்டமா போடுற. எதை வச்சு போடுற?
ம்
யாரெல்லாம் அந்த சென்டருக்கு அப்ளை பண்றாங்களோ அதை வச்சு போடுறீங்க இல்லையா? இந்த சென்டருக்கு அப்ளை பண்றதுலேயே ஒரு முறைகேடு நடந்திருக்கு, அதற்கு பிறகு வர்றேன்.
ரைட்.
இந்த டாப் பிப்டி சென்டரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை பேர் எழுநூறு மார்க்குக்கு மேல எடுத்திருக்கிறாங்க, எத்தனை பேர் அறுநூறு மார்க்குக்கு மேல எடுத்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பட்டியலாவே தயாரிச்சிருக்கிறாங்க.
ம்
ராஜ்கோட் அப்படின்ற ஒரு இடம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதின அந்த சென்டர்ல எழுநூறு மார்க் எடுத்தவங்க பன்னெண்டு பேரு, அறுநூத்தி ஐம்பது மார்க் எடுத்தவங்க நூத்தி பதினஞ்சு பேரு.
ம்
அது எப்படி அறுநூத்தி ஐம்பது மார்க் நூத்தி பதினஞ்சு பேர் எப்படி ஒரே சென்டர்ல இருந்து எடுக்க முடியும்?
ரைட்.
அப்போ அடுத்து சிக்கர் அப்படின்ற ஒரு சென்டர், இதுதான் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு சென்டராக மாறி இருக்கு. இந்த சிக்கர்ன்ற சென்டர்ல பாத்தீங்கன்னா எட்டு பேர் எழுநூறு மார்க் எடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
அதாவது எழுநூறுக்கு மேல, எழுநூறுல இருந்து எழுநூத்தி இருபது வரைக்கும்.
ரைட்.
இப்ப இவங்க ரிசல்ட்டை ரீபப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் எழுநூத்தி இருபது எல்லாம் குறைஞ்சு போச்சு. அப்ப எட்டு பேர் எழுநூறு மார்க்குக்கு மேல, அறுபத்தி ஒன்பது பேரு அறுநூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேல, நூத்தி பதினஞ்சு பேர் அறுநூறு மார்க்குக்கு மேல, இருநூத்தி நாற்பது பேர் ஐநூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேல இந்த சிக்கர்ன்ற ஒரு சென்டர்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த சிக்கர் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கு.
ம்
அந்த நாற்பத்தி ஒன்பது பிரைவேட் ஸ்கூல்ஸுக்கும் யார் சிட்டி கோஆர்டினேட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பிரைவேட் இண்டிவிஜுவல்.
ரைட்.
எப்படி பிரைவேட் இண்டிவிஜுவலை நம்பி நீங்க எக்ஸாம் நடத்துறீங்க அப்படின்னு கூட கேள்வி எழுப்புறாரு. இல்ல இல்ல, அந்த ஊர்ல சிபிஎஸ்சி ஸ்கூல் இருந்தா அவங்க தான் வந்து ஹெட்மாஸ்டர் தான் வந்து இருப்பாங்க. அந்த ஊர்ல தான் சிபிஎஸ்சி ஸ்கூலே இல்லையே.
ரைட்.
சிபிஎஸ்சி பாடத்திட்ட பள்ளிக்கூடங்கள் இருக்கு, ஆனா சிபிஎஸ்சியே நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள் கிடையாது.
ஓகே.
சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல ஊருக்குள்ள எத்தனையோ பேர் பள்ளிக்கூடம் நடத்தலாம்.
ம்
பல பள்ளிக்கூடங்கள் நம்ம தெரியும், அனுமதியே வாங்காம பி மெக்கானிக்கல் பி சிவில் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பாடம் நடத்துற பள்ளிக்கூடங்கள் நிறைய ஓடிக்கொண்டிருக்கிறது. அவ்வப்போது அவற்றின் மீது சிபிஎஸ்சி நடவடிக்கை எடுப்பதெல்லாம் பார்த்திருக்கோம். அப்ப அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களும் அதுக்குள்ள அடங்குது. அப்படியான நாற்பத்தெட்டு பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு பிரைவேட் இண்டிவிஜுவல் வந்து தலைமை பொறுப்பேற்று அந்த தேர்வை நடத்துறாரு.
ம்
அந்த தேர்வுல வந்து கலந்துகிட்ட எல்லா இண்டி எல்லா இன்ஸ்ட்ரக்டர்ஸ், அதாவது தேர்வு நடத்துறவங்க எல்லாருமே வந்து பிரைவேட் ஸ்கூல் எம்ப்ளாயிஸ் தான் நடத்த போறாங்க. அப்ப இங்க வந்து உங்களுடைய கவனம் எங்க போச்சு அப்படின்ற கேள்வி எழும்புது. இந்த சிட்டி கோஆர்டினேட்டர் பஞ்சாயத்தை தாண்டி சிக்கர்ன்ற ஒரு இடத்துல மட்டும் எப்படிங்க இவ்வளவு பேர் இத்தனை மார்க் எடுத்தாங்க, அல்லது ராஜ்கோட்ல மட்டும் எப்படிங்க இவ்வளவு பேர் இவ்வளவு மார்க் எடுத்தாங்க அப்படின்றத பார்த்தோம்னா அங்கதான் உண்மை வெளியே வருகிறது.
ம்
என்ன நடக்கிறது அப்படின்னா, நான் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கேன் சார், நான் எந்த ஊர்ல சென்டர் அப்ளை பண்ணுவேன்?
எனக்கு பக்கத்தில் தான்
நான் NEET எக்ஸாம் எழுத போறேன், நான் வந்து மதுரையில இருக்கேன் அப்படின்னா என்னுடைய சாய்ஸ் ஆஃப் சென்டர் என்னவா இருக்கும்? ஒன்னு மதுரை, ரெண்டு விருதுநகர், மூணாவது திருச்சி அல்லது திண்டுக்கல்.
விருதுநகர். ம்
இப்படி எனக்கு பக்கத்துல எது இருக்கோ அந்த மூன்று மையங்களை நான் செலக்ட் பண்ணுவேன். சாய்ஸ் இப்படித்தானே இருக்கும். என்னோட ப்ரூஃப் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் நான் கொடுக்கணும் இல்லையா?
ம்
நான் வந்து என்ன பண்ண, நம்மள என்ன சொல்றான், எக்ஸாம் எழுத வரும்போதே ஒண்ணும் இல்லைங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆதார் கார்டெல்லாம் உள்ள கொண்டு போகணும் தெரியுமா?
ம்
எதுக்கு? இவன் கரெக்டான ஆள் தானான்றதை வெரிஃபை பண்றாங்க. அப்போ அந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாத்தையும் வந்து முன்னாடியே சமர்ப்பிக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப் சமர்ப்பிக்கணும், ஐடி ப்ரூஃப் சமர்ப்பிக்கணும், எல்லா ப்ரூஃபும் நம்ம சமர்ப்பிச்சு தான் வந்து ஒரு சென்டர் அப்ளை பண்ணுவோம். இந்த எக்ஸாம்ல அதெல்லாம் தேவையில்லை. நான் வந்து இப்ப தமிழ்நாட்டுல இருக்கேன், நமக்கு தெரியும், கேள்விப்படுறோம். என்ன கேள்விப்படுறோம்? சிக்கருக்கு போனா எல்லா பேரும் பாஸ் ஆயிடுறாங்க, நம்ம சிக்கர்ல அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கர்ல அப்ளை பண்றது. சிக்கர்ல அப்ளை பண்றதுக்கு எனக்கு சிக்கர் அட்ரஸ் வேணுமே, சும்மா போட்டு விடு, Dubai, Dubai main road, Dubai குறுக்கு சந்து, துபாய், அந்த மாதிரி நான் போட்டு துபாயில சென்டர் வாங்கிக்கலாம்.
ம் ரைட்
அப்படி சிக்கர்ல சென்டர் வாங்கியிருக்கிறான் இவனுங்க. சிக்கர்ல சென்டர் வாங்கி எங்கெங்க இருந்து, ஒடிசாவில இருந்து, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, கர்நாடகாவில இருந்தெல்லாம் அங்க போயிருக்கிறாங்க.
ரைட்.
கோத்ரால இருந்து ஒரு மாணவி என்ன பண்றாங்கன்னா, பெல்காவின்னு ஒரு இடம் இருக்கு கர்நாடகால, சென்னையில இருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கும்.
ம்
நேரடியா ட்ரெயின் கூட கிடையாது, நீங்க கூப்பிடி போய் தான் மாறி போகணும்.
ம்
அது ஒரு ரிமோட்டான ஏரியா, முக்கியமான ஏரியா, அதுல ஏர்போர்ட் இருக்கு, நல்ல நகரம். அங்கிருந்து எங்க கோத்ராவில இருந்து எங்க வர்றாங்க, பெல்காவில வந்து எழுதுறாங்க. பெல்காம்ன்ற இடத்துக்கு வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வர்றாங்க. அந்த சென்டர்ல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, எட்டு பேர் எழுநூறு மார்க்குக்கு மேல எடுத்திருக்கிறாங்க, எழுபத்தோரு பேர் அறுநூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேல எடுத்திருக்கிறாங்க.
ம்
அப்போ வந்து இந்த சென்டருக்கு போனா நம்ம பாஸ் ஆயிருவோம், இந்த சென்டருக்கு போனா நம்மளுக்கு சீட்டு கிடைச்சிரும் இவங்களுக்கு எப்படி தெரிய வருது?
ரைட்.
அல்லது யாராவது சொல்றாங்களா, நீங்க அங்க போங்க, அங்க நம்ம இன்விஜிலேட்டர் இருப்பாரு, அவர் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாரு, அல்லது நீங்க போற கேப்ல உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துரும், அந்த கொஸ்டின் பேப்பர் இந்த சென்டர்ல கரெக்டா உங்களுக்கு பொருந்தி வரும், நீங்க அங்க போங்கன்னு சொல்றாங்களா?
ம்
இதற்கெல்லாம் விடை சொல்லப்பட வேண்டும் இல்லையா?
ம்
இந்த விடையைத்தான் வந்து கேட்டிருக்கிறார். இந்த விடைகளைத்தான் கோரி இருக்கிறார். யாரு? பெட்டிஷனர் சார்பாக ஆஜரான ஹூடா அப்படின்ற நபரும் சஞ்சய் ஹெக்டேன்ற நபரும். இங்கதான் சீஃப் ஜஸ்டிஸ் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க சொல்ற எல்லாமே சரி, இது சிஸ்டமிக்னு எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு.
ம் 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 அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா நடக்குது, எப்படி சிஸ்டமேட்டிக்கா?
அதுல வந்து ஆமா, அதுலதான் கோட்டா சிக்கர் ரெண்டுலயுமே equal number of students appear ஆகுறாங்க. டாப் பிப்டி சென்டர் இருக்கு இல்லையா, இதுல வந்து கோட்டா சிக்கர் இந்த நகரங்கள்ல இருந்து வந்த எண்ணிக்கையை மட்டும் எடுக்கிறாங்க.
ம் ம்
எவ்வளவு பேர் அறுநூத்தி ஐம்பது மார்க்குக்கு மேலன்னு. கிட்டத்தட்ட சிக்கர் நகரத்தில் இருந்து முப்பத்தி எட்டு மையங்களுக்கும் அதிகமான இடங்கள்ல அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் பரவி இருக்கிறாங்க.
ரைட்
பரவி இல்ல, கான்சென்ட்ரேட் ஆயிருக்கிறாங்க, குவிஞ்சு இருக்கிறாங்க.
ரைட் ரைட்
இது எப்படி சாத்தியப்படும்? அப்ப நீங்க அந்த சிக்கர்ன்ற நகரத்தையே வந்து முறைகேட்டுக்கான நகரமாக வடிவமைச்சிருக்கீங்க.
ம்
அது மட்டும் அல்லாமல் அந்த சிக்கர் என்கின்ற நகரத்திற்கு போய் எழுதுவதற்கும் கூட எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி தர்றது.
ம்
நம்ம முத முதல்ல NEET எக்ஸாம் நடந்த போது பிரச்சனை நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எங்கேயோ தூக்கி அடிச்சது, போய் எழுதவே கூடாதுன்ற மாதிரி.
ராஜஸ்தான்ல போட்டாங்க.
இப்ப அதை சாக்கா வைத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீங்க தானப்பா சொன்னீங்க சென்டர் மாத்தி மாத்தி போடுறோம்னு, அதனாலதான் நீங்க கேட்கிற இடத்த கொடுக்குறோம், நல்லா இருக்குல்ல, இப்படித்தான் ஏமாற்று வேலை நடந்திருக்கிறது.
ரைட்.
அப்ப சிஜே என்ன கேட்கிறாரு, சரி கேன்சல் பண்றதுக்கு இது ஒண்ணு மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்கும் போதுதான் சஞ்சய் ஹெக்டேன்ற வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, ஆயிரம் பேருக்கு ஆறு பேர் இந்த NEET தேர்வு பாஸ் ஆனதுல ஆயிரம் பேருக்கு ஆறு பேர் அறுநூத்தி ஐம்பது மார்க் எடுக்கிறாங்க.
ம்
அதுல நான்கில் ஒருவர் சிக்கர்ன்ற சென்டர்ல இருந்து வர்றாரு, சிக்கர்ன்ற ஊர்ல இருந்து வர்றாரு.
ரைட்.
இது எப்படி ஆயிரம் பேத்துக்கு ஆறு பேர் அறுநூத்தி ஐம்பது மார்க் எடுக்கிறாங்க? அதுல பார்த்தோம் அப்படின்னா அந்த அறுநூத்தி ஐம்பது மார்க் எடுக்கிறவங்க வந்து நூறு பேர் அப்படின்னா அந்த நூறு பேர்த்துல இருபது பேர் வந்து எங்க இருந்து வர்றாங்க, சிக்கர்ல இருந்து வர்றாங்க. இது வந்து பெரிய முறைகேடு நடைபெறுகிறது என்பதற்கு தான்.
ரைட்.
அப்பதான் வந்து என்ன கேட்டுறாரு சிஜே, என்ன கேட்கிறாரு, என்னங்க சும்மா எப்ப பார்த்தாலும் அவரு ரெண்டு மூணு ஊர் பேரை வந்து மறுபடியும் மறுபடியும் குறிப்பிடுறாங்க. யாரு? மனுதாரர்கள் சார்பா ஆஜரானவங்க. ஒண்ணு சிக்கர், இன்னொன்னு ஹசாரியாபாக்.
ம்
இந்த ரெண்டு ஊர் பேரையும் திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்றத எடுத்து பார்ப்போம். அப்படியே கட் பண்ணுங்க. அதாவது எந்தெந்த ஊரை ரிப்பீட் பண்றாங்க, ஒண்ணு சிக்கர், இன்னொன்னு ஹசாரியாபாக், இந்த ரெண்டையும் பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஏங்க திரும்ப திரும்ப இந்த ஊரே சொல்றீங்க அப்படின்னு chandrachud வந்து கேள்வி கேட்கிறாரு.
ம்
அப்படியே பிளாஷ் கட் பண்ணி பார்லிமெண்ட்டுக்கு வாங்க.
ரைட்.
ரெண்டு பேரலா நடந்துகிட்டு இருக்கு. பார்லிமெண்ட்ல வந்து நம்ம எம்பி, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி எம்பி, எங்க ஊர் எம்பி நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கிறாரு. என்னங்க இது, ஏழு வருஷத்துல எழுபது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, எக்ஸாம் நடத்துறியா என்ன நடத்துற அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதானை நோக்கி கேள்வி கேட்க, dharmendra pradhan உடனே வே வேக வேகமாக எந்திரிச்சு, அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, எழுபது கொஸ்டின் பேப்பர் எங்க லீக் ஆச்சு, ஏழு வருஷத்துல லீக் நடந்ததா ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் பதினஞ்சு வந்த செய்தி, NEET question paper leaked for rupees thirty five lakh in Jaipur around the centre Sikar.
ம் ம்
இங்க சிக்கர் எட்டு பேர் கைதாகிறாங்க.
சிக்கர்.
இது ஒண்ணு.
ரைட்.
ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினேழு முத முதல்ல எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அப்ப அப்ப என்னன்னா என்டிஏ ட்ரக் இருக்குல்ல, என்டிஏக்குன்னு ஒரு ட்ரக் வச்சிருக்கிறாங்களாம்.
ம் ம்
அவங்க வந்து என்ன Question paper கொண்டு போறாங்க.
question paper.
இந்த கொஸ்டின் பேப்பர் ட்ரக்ல இருந்தே கொஸ்டின் பேப்பரை திருடி இருக்கான். கொஸ்டின் பேப்பரை திருடி வந்து அதை பல பேருக்கு அனுப்பி பல லட்சம் ரூபாய் அதுல முறைகேடு நடந்திருப்பதா புகார்.
Right
அந்த குற்றவாளிகள் கூட சமீபத்துலதான் கைது செய்யப்பட்டாங்க. இது எங்க அப்படின்னா ஹசாரியாபாக்ல.
right
அப்ப இந்த ஊர்ல வந்து இன்னைக்கு நேத்து பிரச்சனை நடக்கல, தொடர்ச்சியா நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணது வந்து ரெண்டு சம்பவங்கள், உதாரணமான சம்பவங்கள்.
ம் ம்
எதற்காக உதாரண சம்பவங்கள் எடுத்தேன்னா, நீங்க சொன்னீங்கல்ல எந்த முறைகேடும் நடக்கல, எந்த பிரச்சனையும் இல்ல, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகல. ஏங்க உங்க வண்டியில இருந்தே ஒருத்தன் திருடிட்டு போயிருக்கேன், நீங்க தாங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. சிபிஐ அரெஸ்ட் பண்ணிருக்கு, மாநில காவல்துறையில சிபிஐ அரெஸ்ட் பண்ணிருக்கு கொஸ்டின் பேப்பர் திருடிய எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட.
ரைட் ம்
அவர்கள் வந்து இந்த முறைகேட்டில் ஈடுபடவில்லை அப்படின்றத dharmendra pradhan எப்படி சொல்ல முடியும்? அப்ப தன்னுடைய ஏஜென்ட் தனக்கு கீழே என்ன வழக்கு நடக்குதுன்றதே தெரியாம தான் dharmendra pradhan வந்து நாடாளுமன்றத்துல வந்து அமைச்சராக மானிய மந்திரியாக உட்கார்ந்து இருக்கிறாரா? மானிய அப்படின்னா மாண்புமிகுன்னு அர்த்தம். அந்த மானியன்ற வார்த்தைக்கான அர்த்தமே போச்சு. மாண்புமிகு மந்திரியாக ஒருத்தர் எப்ப இருக்க முடியும்? உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் வரும் பொழுது உண்மையின் பக்கம் நிற்பவர் தான் மாண்புமிகு மந்திரியாக இருக்க முடியும். இவர் மாண்புமிகு மந்திரியான்ற கேள்வி இன்னைக்கு வருதுல்ல. பொய் சொல்றாரு அப்பட்டமா, நாடாளுமன்றத்துக்குள்ள பொய் சொல்றாரு. ஏழு வருஷத்துல கொஸ்டின் பேப்பர் லீக்கே நடக்கலன்னு. சிபிஐ எத்தனை வழக்கு பதிவு பண்ணிருக்கு தெரியுமா?
ம்
ஒவ்வொரு வருஷமும் சிபிஐ இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்தி கைது நடவடிக்கைகள் மேற்கொண்டுகிட்டு இருக்கு. இது எதுவுமே தெரியாம நாடாளுமன்றத்துல பொய் சொல்றாரு. தெரியாம இல்ல, தெரிஞ்சே பொய் சொல்றாரு. அப்ப இதெல்லாம் நாடாளுமன்றத்தினுடைய உரிமை மீறல் பிரச்சனை. இவரையெல்லாம் கூண்டுல ஏத்தி விசாரிக்கணும். நாடாளுமன்ற கூண்டுல ஏத்தி எதிர்கட்சி தலைவர் வந்து இவரை விசாரிக்கணும். அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போகலாம். ஆனா இவர் பொய் சொல்லிட்டு திரியிறாரு. இந்த பக்கம் அப்படியே இங்க வாங்க. இப்ப chandrachud கேட்ட கேள்வி என்ன? என்ன சார் எப்ப பார்த்தாலும் சிக்கர் ஹசாரியா பாக்? ஏன்னா இதான் பிரச்சனை.
ம்
தொடர்ச்சியா இந்த ஊரை சுத்தி பெரிய முறைகேடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நீட்டை வைத்து ஒரு பெரிய வலைப்பின்னலே இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு. இங்கதான் பர்திவாலா என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு இன்டர்பிரேஷனை கொண்டு வர்றாரு. சி எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, அமைதியாக உட்காருங்கன்னு சொல்லிட்டு, நம்ம எல்லாம் எதுக்கு சார் இங்க வந்திருக்கோம்? கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுனால தானே இங்க வந்திருக்கோம்.
ம்
நீங்க வந்து சிஸ்டத்துல இருக்கிற குறையெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, அது வேற கேஸு. கொஸ்டின் பேப்பர் லீக் சிஸ்டமேட்டிக்னு ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு வந்து நிக்கிறார். யாரு? பர்திவாலா.
ரைட்
அந்த கேஸுக்குள்ள கொண்டு வர்றேன் அப்படின்ற பேர்ல வந்து வாத அந்த வாதங்களை எல்லாம் புறந்தள்ளுறாரு.
ம் ம்
ஆனால் தலைமை நீதிபதி chandrachud வந்து மிக தெளிவாக ஒரு அஷூரன்ஸை கொடுக்கிறாரு. நீங்கள் எழுப்பிய கேள்விகள் நிச்சயமாக பதிலளிக்கப்பட வேண்டிய கேள்விகள். நீங்க சொல்லி இருக்கக்கூடிய அந்த லூஸ் நாட்ஸ் எல்லாம் டைட்டன் பண்ணணும்.
ம்
நான் அதை சொலிசிட்டர் ஜெனரல்கிட்ட சொல்றேன், லஞ்ச் முடிச்சிட்டு வாங்க, ஐந்து நிமிடத்துல சம்மரைஸ் பண்ணுங்க, அதற்கப்புறம் அவங்களுடைய வாதங்களை கேட்டு இன்னையான செஷனை நான் வைண்ட் அப் பண்ண வேண்டியது இருக்கிறது, லஞ்ச் முடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நடைபெற்ற வாதங்கள்.
ஓகே, இப்போ சிஸ்டமேட்டிக்காக நடந்துருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாதங்கள் எவ்வளோ தூரம் நீளும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சிஸ்டமேட்டிக்கா நடக்குது அப்படின்றதுதான் வந்து ஆரம்ப கட்ட வாதமே.
ஏன்னா நீங்க வந்து கொஸ்டின் பேப்பரை வந்து லீக்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, முதல்ல அஞ்சாம் தேதி தான் லீக் ஆச்சு.
ம் ம்
எக்ஸாம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு காலையில தான் லீக் ஆச்சு. ஒரு மணி நேரத்துலலாம் யாரு சார் சால்வ் பண்ண முடியும்? அதனால பெரிய லீக்லாம் பிரச்சனை இல்லை சார். யாரு? துஷார் மேத்தா. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பீகார்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? இவரு கூட சொல்றாரு, யாரு சொலிசிட்டர் ஜெனரல் கூட சொல்றாரு, பீகார்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க நாங்க சும்மா விட மாட்டோம் மயிலாடு, நாங்க ரொம்ப கோக்குரியான ஆளு, சும்மா விட மாட்டோம் அப்படின்னு.
ம்
சரிடா எஃப்ஐஆர் எடுத்து பார்ப்போம்னா நாலாம் தேதி சாயங்காலம் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு.
ரைட்.
கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணிட்டு மாணவர்களை பூரா அசம்பிள் பண்ணி ப்ரொஃபசர்ஸை கூப்பிட்டு கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்றது எப்படின்றத சொல்லி கொடுத்து அந்த மாணவர்களுக்கு பெரிய ட்ரைனிங் செஷன் நடைபெற்று இருக்கிறதுன்றதெல்லாம் பீகாரில் நடைபெற்ற விசாரணையில் வெளியான உண்மைகள்.
ம்
இத சொலிசிட்டர் ஜெனரல் மறைத்திருக்கிறார், கூட வெளிப்படையாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். சார் துஷார் மேத்தா சார் என்ன சார் என்னென்னமோ சொன்னீங்க, நாலாம் தேதியே லீக் ஆயிருச்சாமே. இல்லை Your Honour, அது ஒரு ஸ்டேஷன்ல நாலாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க, நாங்க சொன்ன ஸ்டேஷன்ல அஞ்சாம் தேதி தான் Your Honour வழக்கு பதிவு பண்ணிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே டென்ஷன் ஆகுறாரு Chandrachud. அப்ப லீக் நாலாம் தேதியே நடந்துருச்சு, ஆமாவா இல்லையா?
ம்
அவங்க சொல்றது படி பார்த்தா ஆமாதான் போல Your Honour அப்படின்னு துஷார் மேத்தா திணறுகிறார். இதுதான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறது. அப்போ நாலாம் தேதியே நடந்திருக்கு அப்படின்னா முந்தின நாள் ஒன்னும் இல்லை. நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போது இந்த ஆனுவல் எக்ஸாம், டேர்ம் எக்ஸாம்லாம் நடக்கும். அது நடக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு இது இருக்கும், ஜெராக்ஸ் கடை இருக்கும். எவனாவது ஒருத்தன் வந்து அங்க இருந்து என்ன பண்ணுவான், டேய் மாப்பிள்ள கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சுடா, வாடா போய் வாங்கிட்டு வருவோம். எவ்வளோடா கொஸ்டின் பேப்பர்? அஞ்சு ரூபா. அப்ப அஞ்சு ரூபான்றது ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய கையில இருக்கிற பெரிய தொகை.
ம்
இன்னைக்கு ஐந்து ரூபாய்க்கு ஒரு முறுக்கு வாங்கி திங்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஆயிப்போச்சு. அன்றைக்கு ஐந்து ரூபாய்ன்றது நல்ல தொகை, ஒரு ஸ்டெம்பர் பால் வாங்கி கிரிக்கெட் விளையாடுற அளவுக்கான காசு அது. அப்ப அந்த அஞ்சு ரூபாய் கொடுத்து கொஸ்டின் பேப்பர் வாங்குறதா? ஆனா லீக்கே ஆயிருக்காது. என்னன்னா இவன் வந்து போன வருஷம் கொஸ்டின் பேப்பரை போட்டோஷாப்ல போட்டு எடுத்து பேப்பர் அந்த சாணி காகிதம் மாதிரி ஒண்ணு வரும், அதெல்லாம் ரீசைக்கிள் பேப்பர்.
ரைட். ம்
நம்ம அதை சாணி காகிதம்னு அப்ப கிண்டல் பண்ணுவோம், ஆனா அது ரீசைக்கிள் பேப்பரு.
ரைட்.
அந்த ரீசைக்கிள் பேப்பரை இவனும் வாங்கி அதுல பிரிண்ட் அவுட் எடுத்து ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்துக்கு அதை ஆறு அடிச்சுட்டு ஏழுன்னு போட்டு வித்துக்கிட்டு திரிவாங்க. இப்படியான ஏமாத்து வேலைகள் நடைபெறும்.
ரைட்.
அப்பயே அந்த செய்தி எப்படி பரவும் அப்படின்னா படக்கு படக்கு படக்குன்னு பரவி ஆறாம் கிளாஸ் பூரா அந்த செய்தி பரவி அது ஹெட்மாஸ்டர் வரைக்கும் போய் ஹெட்மாஸ்டர் நேரடியா போய் அந்த கடைக்காரன்ட்ட போய் சண்டை போட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு அது பரபரப்பா மாறிடும்.
ம்
ஏன்னா அவ்வளவு வேகமா அந்த செய்தி பரவும். இது எப்படி சோசியல் மீடியான்ற ஒன்று இல்லாத காலத்துல செல்போனுன்னு ஒண்ணு இல்லாத ஒரு ஊருக்குள்ள இது நடக்குது.
ம்
இப்ப செல்போன் இருக்கு, நீ டெலகிராம்ல தான் கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணியிருக்கிற அப்படின்னா நீங்க டெலகிராம்ல இருந்து ஷேர் தாங்க பண்ண முடியாது. போனை இப்படி வச்சு இன்னொரு போன்ல போட்டோ எடுக்க முடியுங்க. அப்ப ரொம்ப எளிமையா அது பரவி இருக்கிறது, பலருக்கும் இது போய் சேர்ந்திருக்கிறது. அதே போல கனரா பேங்குக்கு நீ கொஸ்டின் பேப்பரே கொடுக்கல, அந்த கனரா பேங்க்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் போயிருக்கு அப்படின்னா இதுல என்ன முறைகேடு நடந்தது, யார் அதை ஈடுபட்டது, கனரா பேங்க் மீது என்ன நடவடிக்கை, அல்லது வந்து அதை எடுத்துட்டு போன இன்விஜிலேட்டர் மீது என்ன நடவடிக்கைன்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
ம் ம்
நாங்க தெரியாம எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா தெரியாம எப்படி அங்க வேற ஒரு கொஸ்டின் பேப்பர் போய் சேர்ந்துச்சு, இப்ப வெளிநாட்டுல வேற நீ எக்ஸாம் நடத்திருக்க, அங்க எதன் மூலமா லீக் நடந்துச்சு அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு.
ம்
அப்போ பேங்க் லாக்கரை உடைச்சு இது நடக்கல, பேங்க்குக்கு போய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே லீக் நடந்துருச்சு அப்படின்றதுதான் குற்றச்சாட்டு.
ம்.
இங்க உறுதி செய்யப்படுவது அதுதான். நாலாம் தேதியே லீக் ஆயிருக்குன்னா பேங்க் லாக்கரை சும்மா திறக்க முடியாது.
ம்.
லாக்கருக்கு வந்து பாஸ் பாஸ்கி கொடுக்கணும், நம்ம சாவி வச்சிருக்கணும்.
ம்.
ஒன்னும் இல்ல, ஊருக்குள்ள பல பேர் வந்து பேங்க் லாக்கர் சாவியை தொலைச்சிட்டு படாத பாடுபடுவாங்க. ஒரு ஒரு பத்து கிராம் நகையை உள்ள வச்சிருப்பாங்க. லாக்கரை தொலைச்சிட்டு ஐயோ அம்மான்னு கதறணும் அந்த லாக்கர் சாவியை கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு பலகட்ட பரிசோதனைகளுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணி வேற ஒரு கீ வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
இப்போ ஒரு கீ வேணும், கையெழுத்து போடணும். கையெழுத்துல வந்து பிசிறு மாறாம நீங்க கையெழுத்து போடணும்.
ம்.
இப்ப indrakumar அப்படின்னு நீங்க கையெழுத்து போடுறீங்கன்னா ஆர் வந்து நீங்க ஸ்மால் ஆர் போடுறீங்களா கேசிவ் ஆர் போடுறீங்களா? நீங்க பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணப்ப ஸ்மால் ஆர் போட்டிருப்பீங்க, இன்னைக்கு நீங்க கேசிவ் ஆரா மாத்திருப்பீங்க. போய் நீங்க கேசிவ் ஆர் போட்டீங்கன்னா சார் கையெழுத்து தப்பா இருக்கு மாத்தி கொண்டு வாங்க. இந்த எலி படத்துல வடிவேலு வந்து எல்லாம் சரி, ஆனா நீங்க சரியா எழுதிட்டு வாங்க தர்றேன்னு பாருல, அப்படி திருப்பி விட்டுருவாங்க.
ரைட்.
எது ஒரு நூறு ரூபாய் வித்ட்ரா பண்றதுக்கு இந்த கூத்து நடக்கும்.
ரைட்.
அப்ப லாக்கருக்குள்ள இவ்வளவு ஈஸியாலாம் ஒருத்தரால போயிட முடியாது.
ம். ம்.
அப்ப லாக்கருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே லீக் ஆயிருக்குன்னா அது சிஸ்டம் ஃபெயிலியரா இல்லையா?
ம்.
ஒரு லாக்கர் உடைக்கப்பட்டிருக்குன்னா அது அந்த பேங்க் லாக்கரோட ஃபெயிலியர்.
ரைட்.
ஆனா லாக்கருக்கு லாக்கர்ல இருந்து வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடியே லீக் ஆயிருக்கு அப்படின்னா உன் சிஸ்டத்துல ஓட்டை இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
இது ஒரு இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இன்னும் பல இடங்களுக்கு இது பரவி இருக்கிறது அப்படின்றதுதான் எதிர்த்தரப்பினர் முன்வைத்திருக்கின்ற வாதம். இந்த வாதத்துக்கு chandrachud வந்து ரொம்ப முக்கியமாக கவனம் செலுத்துவதை போல தெரிகிறது. அதே போல pardiwala இடையில் புகுந்து மற்ற விஷயங்கள்லாம் பத்தி தேவையில்லாம பேசாதீங்கன்றது போன்ற ஒரு தோரணையை ஏற்படுத்திய போதும் கூட, இல்ல இதுவும் முக்கியமான வாதங்கள் தான், இதை நான் கவனப்படுத்துகிறேன், நம்ம லஞ்சுக்கு போயிட்டு அடுத்து வாங்க அஞ்சு நிமிஷத்துல சம்மரைஸ் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
இந்த வாதங்கள் ரொம்ப பல அதிர வைக்கும் உண்மைகள் வெளியே வந்துட்டு இருக்கு. பெல்காவில, சிக்கர்ல, ராஜ்கோட்ல, சிட்டி கோஆர்டினேட்டர்ஸ் என்ற பேர்ல ஒரு சென்டரை செலக்ட் பண்ற இடங்கள்ல எவ்வளவு முறைகேடுகள் இந்த சிஸ்டத்துக்குள்ள நடைபெற்று இருக்கிறது அப்படின்றது ஒன்னொன்னா வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதுக்குத்தான் அப்ப இருந்து சொல்றோம், இந்த neet தேர்வே வேண்டாம், உயிரை வாங்காதீங்க அப்படின்னு. பல உயிர்களை வாங்கிய பிறகும் இந்த தேர்வை நடத்துவதில் குறியாக இவர்கள் இருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ண chandrachud கேட்கிறாரு.
ம்.
யார்கிட்ட? ஹூடாட்ட கேட்கிறாரு. நீங்க வந்து ரீ எக்ஸாம் நடத்தணும்னு வாதாடுறீங்களா, இல்ல neet எக்ஸாமே வேணான்னு கேட்கிறாங்களே அவங்க சார்பா வாதாடுறீங்களான்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்.
ரைட்.
இந்த இக்கு வைத்ததை எதிர்கட்சிகள் சரியாக புரிந்து கொண்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்து இந்த neet தேர்வே கூடாது என்று உறுதியான வாதங்களை நீதியரசர் ஏ கே ராஜன் அவர்கள் கொடுத்தது போன்ற வாதங்களை முன்வைத்து வாதாடி தமிழ்நாடு மாதிரியான neet தேர்விலிருந்து விலக்கு கோருகின்ற மாநிலங்களுக்கு உரிய தீர்வை கொடுக்கும் வகையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்து எதிர்கட்சிகள் நடத்த வேண்டும் அப்படின்றது இதில் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய செய்தி.
ம்.
இந்த இக்கு வைத்ததை எதிர்கட்சிகள் புரிந்துக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
ரைட். இந்த விஷயங்கள் குறித்து நிறைய பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.